டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா மைத்ரேய முகூர்த்தம். இந்த மாதம் எப்பொழுது மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது என்பதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் யாரிடம் இருந்தாவது ஏதாவது ஒரு பொருளை நம்ம கடனாக வாங்கியிருப்போம். அந்த கடன் என்பது நம்முடைய கர்ம வினையின் அடிப்படையிலே ஏற்படுகிறது. எத்தனையோ பேர் அதிக அளவில் கை நிறைய சம்பாதித்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யாரிடம் இருந்தாவது கடன் வாங்கியிருப்பீங்க. இந்த கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு நம்முடைய ஆன்மீகத்தில் பல சூட்சமமான வழிமுறைகள் இருக்கு. கர்ம வினையால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தை நாம் பயன்படுத்தி கொண்டோம் என்றால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அவை தீரும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் இப்போ தை மாதம் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் நாள் அந்த எந்த முறையில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் அந்த கடனை அடைப்பதற்குரிய பண வரவு என்பது நமக்கு ஏற்பட வேண்டும். இந்த பண வரவை அதிகரிப்பதற்கும் பணம் அதிக அளவில் வந்தாலும் அந்த பணத்தை வைத்து கடனை அடைக்க வேண்டும் என்பதற்காகவும் செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான வழிபாட்டு முறைதான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான சூட்சம வழிபாடுகளாக இருக்கும். அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் எந்த முறையில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும்? தை மாதம் பனிரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்றுதான் வருகிறது மைத்ரேய முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் வரக்கூடிய நேரம் ஆனது மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணியிலிருந்து மூன்று நாற்பத்தி நான்கு மணி வரை இருக்கு. பொதுவாக சனிக்கிழமை யமகண்டம் என்பது ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை இருக்கும். யமகண்ட நேரத்தில் எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் அந்த செயல் வெற்றியடையாது என்று நம்மில் பலருக்கும் தெரியும். அதனால் இந்த வழிபாட்டை யமகண்டம் முடிந்த பிறகு, அதாவது மூன்று ஒன்னிலிருந்து மூன்று நாற்பத்தி நான்குக்குள் செய்ய வேண்டும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து அந்த தாம்பூலத்தட்டில் வாசனை நிறைந்த மலர்களை பரப்ப வேண்டும். பிறகு நாம் எத்தனை பேரிடம் இருந்து கடன் வாங்கியிருக்கோமோ அத்தனை பேருக்கும் தனித்தனியாக நூறு ரூபாய் நோட்டை அந்த வாசனை மலர்களின் மேல் வைக்க வேண்டும். இப்போ ஐந்து பேரிடம் கடன் வாங்கியிருந்தால் ஐந்து நூறு ரூபாய் நோட்டுகளை தனித்தனியாக வைக்க வேண்டும்.
அந்த ஒவ்வொரு நூறு ரூபாய் நோட்டிற்கு மேல் மூன்று ஏலக்காய், ஒரே ஒரு ரூபாய் நாணயம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த தாம்பூலத்திற்கு முன்பாக ஒரே ஒரு நல்லெண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு வாசனை நிறைந்த மலர்களை பயன்படுத்தி பைரவரின் இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். தாம்பூலத்தில் வைத்திருக்கும் பணத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடித்த பிறகு ஒவ்வொரு நூறு ரூபாய் நோட்டையும் அந்த ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் மூன்று ஏலக்காயுடன் சேர்த்து வைத்து தனித்தனியாக கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது நீங்கள் சம்பந்தப்பட்ட நபருக்கு கடனை திருப்பி செலுத்தப் போகிறீர்களோ அல்லது கடன் தொகைக்கான வட்டியை கட்டப் போகிறீர்களோ அப்பொழுது அந்த நூறு ரூபாய் நோட்டையும் சேர்த்து வைத்து கொடுக்க வேண்டும். இந்த முறையில் செய்வதன் மூலம் விரைவிலேயே நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். நம்ம சொல்ல வேண்டிய பைரவர் மந்திரம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய போற்றி, ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய போற்றி. இந்த மந்திரத்தை நம்ம இருபத்தி ஏழு முறை நம்ம உச்சரிக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உழைத்த பணத்தை வைத்து கடனை அடைக்க முடியவில்லை என்று வருத்தப்படுபவர்கள் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டால் விரைவிலேயே அவர்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், ஒரு தாம்பூலத்தட்டு, வாசனை நிறைந்த பூக்கள் தாம்பூலத்தட்டு மேல வச்சுட்டு நீங்க ஐந்து பேருக்கா, ஏழு பேருக்கா, மூன்று பேருக்கா, எவ்வளவு பேருக்கு நீங்க கடன் கொடுக்கறோமோ அவ்வளவு அவ்வளவு பேருக்கு மனசுல நினைச்சுக்கிட்டு ஐந்து பேருக்குன்னா ஐந்து நூறு ரூபாய், மூணு பேருக்குன்னா மூணு நூறு ரூபாய். அந்த ஒவ்வொரு ரூபாய் நோட்டுல மூணு ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம் வைத்து பைரவரை நினைச்சு நீங்க அந்த நோட்டுக்களை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி நீங்க கடனை பாதி கடனா இல்லை முழு கடனா எவ்வளவு நீங்க திருப்பி அந்த நபரிடம் செலுத்தப்படும் போது இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்க அந்த கடனை செலுத்துவது இன்னும் உங்களுக்கு கடன் பிரச்சனை விரைவில் தீர்க்கும். கண்டிப்பா நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.